ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? இந்த நாளில் ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியினால இந்த நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மையுள்ளவர்களாய் வாழும்போது உங்களை தேடி எல்லா காரியங்களும் கடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீங்க தேவனுக்கு முன்பாக நீங்க உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது தன்னால எல்லாம் தேடி வருகிறத நீங்க பார்க்க முடியும். இந்த நாள்ல பார்க்கிறோம், தாவீது ஒரு ஆடை மேய்த்து கொண்டிருந்தான். அவன் நான் ராஜாவா மாறணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை. ஆனா தேவனுடைய சமூகத்துல அவன் உண்மையுள்ளவனா இருந்தபடியினால அவனை தேடி எல்லா ஆசீர்வாதங்களும் கடந்து வந்ததை பார்க்கிறோம். இந்த நாள்ல பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை தேடி எல்லா ஆசீர்வாதங்களும் கடந்து வர வேண்டுமானால் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நீங்க நடக்கும்போது எல்லா காரியங்களும் உங்களை தேடி வந்து உங்களுடைய குடும்பத்தை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் அது நிரப்புகிறதாய் காணப்படும். சாலமோன் ஜெபிக்கிறான். ஆண்டவர் அவன்கிட்ட என்ன வேணும்னு கேட்கிறாரு. அவன் எனக்கு ஞானம் மட்டும்தான் வேணும்னு கேட்கிறான். ஞானத்தை மட்டும் அவன் கேட்டபடினால யாருமே எதிர்பார்க்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவனை பரிபூர்ணமாய் ஆசீர்வதித்து அவனை அங்கு கனப்படுத்தினதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல இருதயத்தின் அடி ஆழத்திலிருந்து உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்டு அவருடைய பாதத்துல நீ அமரும் போது அது உன்னை தேடி வருகிறதாய் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். வேலைக்காய் நீ காத்திருக்காது, உன்னை தேடி வரப்போது. நீ தேவனுக்கு முன்பாய் உண்மையாய் இருக்கும் போது ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவர் இந்த நாளை உன்னை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நாள்ல தகப்பனே, அப்ப நாங்கள் உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லி நீங்கள் கருதி ஆண்டவரே எங்களுக்கு உண்மையாய் ஆண்டவரே உம்மை சேவிக்கும்படியாக எங்களை வைத்திருக்கிறீரப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா நாங்கள் உமக்கு உண்மையாய் இருப்போம் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாட்கள் ஊழியத்தை எங்கள் கரத்துல கொடுத்திருக்கீங்கப்பா. ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் காணப்படும் போது எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களை தேடி வர ஆண்டவரே. இம்மைக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம் எல்லாம் எங்களை தேடி வர ஆண்டவரே. முதல் தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், இப்பொழுது அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னீங்களேப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களை தேடி கொண்டு வந்து நீங்க கொடுக்கப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.